உடன்பிறப்பு ஒரு நம்பிக்கையான இனிமையான உறவு. உடன்பிறப்புங்கிற வார்த்தைக்கு உறவு ரீதியாகவும் உலக ரீதியாகவும் எவ்வளவோ அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் தன்னம்பிக்கை அப்படிங்கிற அர்த்தம் ரொம்பவுமே அழகான பொருத்தமாக இருக்கும். உலகத்தில் பிறந்த நாள் முதலா எவ்வளவோ சொந்தங்கள் நமக்கு இருந்த போதும் கருவறை சொந்தங்களுக்கான உரிமை மற்றவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறதில்ல. உடன்பிறப்புகளின் முதல் வேலை என்ன தெரியுமா? நம்முடைய ஆளுமை திறனை, அதாவது பர்சனாலிட்டியை டிசைன் பண்ணுறது. நம்முடைய வாழ்க்கை அழகாகிறதும் அர்த்தமுள்ளதாகிறதும் நம்முடைய வெற்றிகளாலோ சேர்த்து வைத்த சொத்துக்களாலேயோ இல்லை, நம் உடன்பிறப்புகளால் மட்டுமே. நம்முடைய மழலை பருவத்தை மகிழ்ச்சியாக மாத்துறதே கூட பிறந்தவங்க தான். எத்தனை விளையாட்டு, எத்தனை சண்டை, எவ்வளவு அழுகை, என்னென்னவோ சமாதானம், பிடிவாதம் எல்லாம் கடந்து அத்தனையையும் அம்மா முன்னாடி தொலைச்சிட்டு அன்னைக்கு ராத்திரி சாப்பாட்டை ஒரே தட்டில் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஒரு தாய் தன்னுடைய முதல் குழந்தைக்கு மட்டுமே சொல்லி கொடுத்தால் போதும், நடைபழகாகட்டும் உணவு உண்றதுக்காகட்டும் மற்ற பிள்ளைகளுக்கு தாயாக அந்த மூத்த பிள்ளை தானாகவே மாறிக்கொள்ளும். இங்க ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. இந்த பாசத்தை எத்தனையோ திரைக்கதைகள் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தாலும் ஒரு துளி கண்ணீர் இல்லாம கண்டிப்பா நம்மளால அதை கிராஸ் பண்ணியிருக்க முடியவே முடியாது. தூரங்கள் எவ்வளவுதான் இடைவெளியை உருவாக்கினாலும் உறவு முறை சொல்லி, அதாவது அக்கானோ அண்ணானோ தம்பினோ தங்கைனோ பேரை சொல்லியோ கூப்பிடுறப்ப அந்த தூரம் எல்லாமுமே தூசி மாதிரி பறந்து போயிடும். ஒரு திருமணம் நடந்த பிறகு இன்னார் தான் பொண்ணு மாப்பிள்ள, இவங்க ஒரு குடும்பம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் வேணும். ஒரு குழந்தை பிறந்தா இன்னாருடைய குழந்தைன்னு சொல்றதுக்கு பர்த் சர்டிஃபிகேட் வேணும். இறந்து போனவங்களை அடையாளம் காட்ட டெத் சர்டிஃபிகேட் வேணும். வாழ்க்கை பூராவும் அங்கே தான் இருந்திருந்தாலும் நான் இந்த நாட்டுடைய பிரஜை அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃப் இருக்கணும். இப்படி எத்தனை எத்தனையோ இருந்த போதும் உடன்பிறப்புகளை அடையாளம் சொல்லவோ நிரூபிக்கவோ எந்த சர்டிஃபிகேட்டுமே தேவையில்லை நமக்கு. கூட பிறந்தவங்களை சகோதரன் சகோதரி, அக்கா அண்ணா, மூத்தோர், தம்பி தங்கை, தமையன் தமக்கை, இளையோன் இப்படின்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் உடன்பிறப்பு அப்படிங்கிற வார்த்தை தான் இப்போ உயிர் நாடியா இருக்கு. மேடை பேச்சுகளில் சகோதர சகோதரிகளே, சீமான்களே சீமாட்டிகளே அப்படின்லாம் சொன்ன காலம் மாறி இப்போ உடன்பிறப்புகளே அப்படின்னு உரிமையா சொல்லப்படுது. நமக்குள்ள இவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்திய இந்த வார்த்தை தமிழ் இலக்கியத்திலையும் கையாளப்பட்டிருக்கு. எப்படிங்கிறத பார்ப்போம்.
சிப்ளிங்ஸுக்கான டிக்ஷனரியில உடன்பிறப்பு அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கி கொடுத்த பெருமை புலவர் திருத்தக்க தேவரைத்தான் சாரும். இவர் ஒரு சிறந்த புலவர். தமிழின் ஐம்பெருங்காப்பியங்கள்ல ஒன்னான சீவக சிந்தாமணி இவரால் எழுதப்பட்டது தான். இது இல்லாம இன்னும் நிறைய தமிழ் நூல்கள் எழுதியிருக்கிறார். இவர் எழுதின சீவக சிந்தாமணிங்கிற காப்பியத்துல கதை தலைவனான சீவகனை அவன் தம்பி நந்தட்டன் சந்திக்கிறான். தம்பினா சீவகனுடைய தாய் வயிற்று தம்பி அல்ல, அவனுடைய வளர்ப்பு தாயின் மகன். தன்னுடைய வளர்ப்பு தாயின் மகனாக இருந்த போதும் தன் கூட பிறந்த தம்பி மாதிரியே நினைச்சு பாசம் வைக்கிறான். தன்னுடைய தம்பியை எப்படியெல்லாம் பாராட்டி பேசுறான் தெரியுமா? தின்பொருள் எய்தலாகும் தெவ்வரை செகுக்கலாகும் நண்பொடு பெண்டிர் மக்கள் யாவையும் நண்ணலாகும் ஒன்பொருள் ஆவதையா உடன்பிறப்பு ஆக்கலாகா எம்பியை ஈங்கு பெற்றேன் என் எனக்கு அரியதென்றான். உயர்ந்த விலை மதிப்பில்லாத பொருளை பெற்றுவிடலாம், பகைவர்களை அழித்து விடலாம், நல்ல நண்பர்கள், நல்ல மனைவி, நல்ல மக்களையும் பெற முடியும். இவையெல்லாம் கிடைத்த போதும் கிடைப்பதற்கு அரிதான ஒண்ணுதான் உடன்பிறப்பு. இந்த அருமையான உடன்பிறப்பை தம்பியாக நான் பெற்றுவிட்டேன். இதை ஒரு சாதனையாகவே நான் நினைக்கிறேன். அதனால இன்னும் இந்த உலகத்துல நான் சாதிக்கிறதுக்கு கஷ்டமான விஷயம் அப்படின்னு எதுவுமே இல்லை. வாழ்க்கையில நம்ம சிற்றின்பமாகவும் பேரின்பமாகவும் நினைக்கக்கூடிய எல்லாவற்றையும் விட மேலான இடத்தில்தான் உடன்பிறப்பை புலவர் வச்சிருக்கிறாரு. இது திருத்தக்கத்தேவருக்கு மட்டுமே வந்த சிந்தனையா எனக்கு தோணல. இன்னும் எத்தனையோ ஆண்பால் மற்றும் பெண்பால் உடன்பிறப்புகளுக்கும் பூமியுடைய மொத்த சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்தமாக அனுபவித்த ஆனந்தத்தை கொடுத்துருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தமிழ் இலக்கியம்தான் ராமாயணம். உடன் பிறந்தவங்களுடைய ஒற்றுமையை மையமாக கொண்டது தான் ராமாயணம். உடன்பிறப்பு அப்படிங்கிற சொல்லுடைய தாக்கத்தை உணர்ந்த கம்பருமே தன்னுடைய இலக்கியத்தில் இந்த வார்த்தையை வலம் வர செஞ்சிருக்கிறார். ராமன் செய்த போரே சீதைக்காகத்தான். தன்னுடைய மனைவியை கவர்ந்து சென்ற ராவணனை எதிர்த்து தான் யுத்தம். யுத்தத்திற்கான காரணத்தையும் அதன் பக்கம் இருந்த உண்மை தன்மையும் தெரிஞ்சுக்கிட்ட ராவணனுடைய தம்பி விபீஷணன் தன் அண்ணனுடைய பக்கம் நிக்கல. அசுர குலத்துல இப்படி ஒருத்தராங்கிறது நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்பட தான் வைக்குது இல்லையா? பிறப்பால் பாதி அசுரன் பாதி பிராமணன் தான் இந்த விபீஷணன். சேற்றில் பிறந்த செந்தாமரை மாதிரி தீய சகோதர சகோதரிகளுக்கு நடுவுல வளர்ந்திருந்தாலும் விபீஷணனுடைய ஒரே குறிக்கோள் நேர்மை மட்டும்தான். அவன் செஞ்ச கடுமையான தவத்துடைய பலனால் அவனுக்கு மரணமில்லாத பெருவாழ்வு வரமா கிடைச்சது.
உண்மைக்கும் நீதிக்குமான வழி அவ்வளோ ஈஸியானது இல்லை. அதுதான் குடும்பத்தை, உடன்பிறப்புகளை மற்றும் அரசாட்சியை விட்டு விபீஷணனை விலகுறபடி செஞ்சு ராமாயண நாயகன் ராமன் கிட்ட தஞ்சம் கேட்க வச்சுது. விபீஷணன் நீதியின் பக்கம் வந்துட்டான். ராவணனுடைய இன்னொரு சகோதரனான கும்பகர்ணனுக்கும் நீதியின் நேர்மையின் நியாயங்கள் புரிஞ்சிருந்த போதும் அவனால அதை அவனுடைய அண்ணனுக்கு புரிய வைக்க முடியல. முயற்சிகள் எல்லாமே தோல்வியில முடிஞ்சதால கும்பகர்ணனின் சகோதர பாசம் அவனை ராவணன் பக்கமே நிக்க செஞ்சுது. நடக்க போற யுத்தத்துல தான் இறந்து போகக்கூடும் என்று தெரிந்திருந்தும் அண்ணன் ராவணனுக்காக போர்க்களம் வர்றான் கும்பகர்ணன். போர்க்களத்தில் கும்பகர்ணனை விபீஷணன் நீதியின் பக்கமே நீயும் வந்துரு அப்படின்னு கூப்பிடுறான். ஆனா கும்பகர்ணனோ அண்ணனை விட்டு வரப்போவதில்லை அப்படின்னு சொல்றான். ஆனாலும் அவனுடைய மனம் உடன்பிறப்புக்காக ஏங்குகிறது. தம்பியை பார்த்து சொல்றான், என்றவன் தன்னை மீட்டு எடுத்து மார்பிருக புள்ளி நின்று நின்று இறங்கி ஏங்கி நிறைகனால் நெடிது நோக்கி இன்றொடும் தவிர்ந்த தன் உடன்பிறப்பு என்று விட்டான். வென்றி வெந்திரலினானும் அவன் அடித்தளத்து வீழ்ந்தான். நீதியின் பக்கம் தன்னை கூப்பிட வந்த தன்னுடைய தம்பி விபீஷணனை கும்பகர்ணன் தன் நெஞ்சோடு இறுக அணைக்கிறான். இறங்குகிறான், ஏங்குகிறான். கண்கள் முழுவதும் கண்ணீர் நிறைகிறது. ஏக்கத்தோடவே தன்னுடைய உடன்பிறப்பை, தன்னுடைய தம்பியை ரொம்ப நேரமா பார்த்துட்டே இருக்கான். அப்புறமா சொல்றான், இன்றோடு உன் உடன்பிறப்பு நீங்கிவிட்டது அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவனை அணைத்திருந்த கைகளையும் விலக்கிக் கொள்கிறான். இதை காண பொறுக்காத விபீஷணனும் அண்ணன் கால்களில் விழுகிறான். கம்பரின் புலமை கும்பகர்ணன் வாயிலிருந்து உடன்பிறப்பு அப்படிங்கிற வார்த்தையை வர செய்தது. இளங்கோவடிகளையும் இந்த வார்த்தையின் தாக்கம் தொற்றிக் கொண்டது போல. சிலப்பதிகாரத்திலையும் உடன்பிறப்பு அப்படிங்கிற வார்த்தை கோவலன் மற்றும் கண்ணகியின் அன்புக்கு நடுவில் எடுத் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. நிலவினுடைய வெள்ளை ஒளிபட்டு வெள்ளியாகவே மின்னியது முற்றம். திருமணம் முடிந்த சந்தோஷத்தில் மனமொத்த மகிழ்ச்சியில் கோவலனும் கண்ணகியும் ஒருத்தரை ஒருத்தர் அன்போட பார்த்துக்கிட்டாங்க. கண்ணகி மெல்ல மெல்ல மஞ்சத்தில் அமர அவள் தோளில் கரும்பினுடைய மேல்கோடி சாய்ந்தது போல கோவலன் சாஞ்சுக்கிட்டான். சூரியனும் சந்திரனும் சேர்ந்தது மாதிரி இருந்தது இவங்க உருவ அமைப்பு. அதுக்கப்புறமும் கோவலன் என்ன செய்யறான் தெரியுமா? கோவலன் கண்ணகியுடைய அழகை வர்ணித்து சொல்கிறான். தீரா காதலின் திருமுகம் நோக்கி கோவலன் கூறும் ஓர் குறியா கட்டுரை. குழவி திங்கள் இமையவர் ஏத்த அழகொடு முடித்து அருமைத்து ஆயினும் உரிதின் நின்னோடு உடன்பிறப்பு உண்மையின்.
தன்னுடைய அன்பு மனைவியை பார்த்து கோவலன் சொல்றான். என்ன சொல்றான்? அவள் அழகை பலவாறாக ஒப்புமைப்படுத்தி சொல்கிறான். இளம் பிறையானது தேவர்களும் சிறந்து போற்றக்கூடிய அழகுடையது. அப்படின்னாலும் உறவு முறையால் அது உன்னுடைய உடன்பிறப்புதான் என்று. பிறை வடிவமான கண்ணகியின் நெற்றியைத்தான் கோவலன் நிலவுக்கு ஒப்பிட்டு சொல்றான், உடன்பிறப்புன்னு சொல்றான். மனித உயிர் தோன்றி உறவு முறை பாராட்ட தொடங்கிய காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே தனக்குன்னு ஒரு தனி முத்திரை பதித்திருக்கிறது உடன்பிறப்பு அப்படிங்கிற உறவு. உடன்பிறப்புகள்ல விட்டு கொடு விட்டு கொடுக்கறதுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, இன்னொரு தடவையா சேர்ந்து பிறக்க போறோம் அப்படிங்கிறது. இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் உயிர், உணர்வு எல்லாமே இருக்கு. கொஞ்சம் கர்வமாகவே சொல்கிறேன், இன்றைக்கும் என்றைக்கும் என்னுடைய உடன்பிறப்புகளை நானும் அவர்கள் என்னையும் கொண்டாடத்தான் செய்கிறோம். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.